தொன்னூற்றி ஒன்பது சதவீத ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பிவிட்டதாக பள்ளிக்கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ள நிலையில் தற்காலிக பணிக்காக விண்ணப்பித்த மூன்று லட்சம் ஆசிரியர்களின் விண்ணப்பங்களின் நிலை என்ன என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது முதன்மை செய்தியாளர் பிரசாத்திடம் கேட்டு பெறலாம். பிரசாத், ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ள தகவல்கள் என்னென்ன?
இன்று காலை நியூஸ் செவன் தமிழ் சார்பா வந்து பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலர் பிரதீப் யாதவ் கிட்ட சில தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கிற முயற்சி பண்ணோம். அதன் அடிப்படையில நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் அளித்துள்ள சிறப்பு தகவல் அடிப்படையில ஆஹ் இதுவரைக்கும் வந்து இந்த எட்டு நாள் போராட்டத்தின் அடிப்படையில ஆஹ் அந்த இடத்துக்கு வந்து புதிதாக ஆசிரியர்கள் நியமிப்பதற்காக தற்காலிக ஆசிரியர்கள் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில ஆஹ் அரசை நம்பி மூன்று லட்சம் ஆசிரியர்கள் வந்து விண்ணப்பங்களை சமர்ப்பிச்சிருந்தாங்க. அவர்களுக்கு திங்கட்கிழமை பணி ஆணை வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சு அறிவிச்சது இருந்து நேற்று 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 வரைக்கும் வந்து அவங்களுக்கு பணி ஆணை வழங்கப்படலை. இந்த நிலையில தான் பிரதீப் யாதவ் அவர்கள் ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. ஆமா, நாங்க அப்ளிகேஷன் கொடுக்க சொன்னது உண்மைதான். அதன் அடிப்படையில மூன்று லட்சம் அப்ப விண்ணப்பதாரர்கள் வந்து தங்களுடைய விண்ணப்பங்களை கொடுத்திருந்தாங்க. ஆனா தகுதியுடைய ஆசிரியர்களா அரசு வந்து ஐம்பதாயிரம் அப்ளிகேஷனை வந்து தேர்ந்தெடுத்திருக்கு. ஆனா அந்த ஐம்பதாயிரம் ஆசிரியர்களுடைய தேவை தற்போது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல அப்படிங்கிறது தான் சொல்லணும் அப்படின்னு ஒரு தகவலை பதிவு பண்ணியிருக்காரு. ஆனா இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமா அவர் சொல்றது தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஆசிரியர்கள் அரசினுடைய அழைப்பை ஏற்று பள்ளிக்கு மீண்டும் திரும்பி விட்டதா ஒரு தகவலை பதிவு பண்ணியிருக்காரு. அதன் அடிப்படையில இந்த மூணு லட்சம் அப்ளிகேஷன்ல தகுதியுடையவர்களா கருதப்பட்ட அந்த ஐம்பதாயிரம் பேருடைய தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் வந்து இப்போதைக்கு தேவையில்லை அப்படிங்கிறத பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலர் தெளிவுபடுத்தியிருக்காரு. ரெண்டாவது, நேற்று மாலை வரைக்கும் தான் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்திருந்தோம். அதனால வந்து நேற்று மாலை ஏழு மணிக்குள் முதன் பள்ளிக்கல்வி முதல் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தகவல் தெரிவிக்காத ஆசிரியர்களுக்கு இன்னைக்கு செவன்டீன் பி அடிப்படையில மெமோ கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பள்ளிக்கு வராத ஆசிரியர்களுடைய இந்த மாத சம்பளம் வந்து வந்து இன்ன வரைக்கும் வந்து எஸ்ஆர் காப்பி அனுப்பாததுனால அவங்களுக்கு இந்த மாத சம்பளம் வந்து அனுப்பப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தோம். அதன் அடிப்படையில பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலர் சம்பளத்தை பணிக்கு வராத ஆசிரியருடைய சம்பளத்தை நிறுத்தி வைத்துள்ளோம் அப்படின்னு ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை வந்து நமக்கு தகவலா கொடுத்திருக்காரு. இது மட்டுமல்லாம பணிக்கு சேர்ந்த ஆசிரியருடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். பணிக்கு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே அந்த இடம் காலியாக அறிவிச்சிருந்தோம் பணிக்கு வராததுனால. இன்னைக்கு வந்து அவங்க வந்து பணிக்கு வந்துட்டதுனால அதை வந்து காலி பணியிடமா நாங்க அறிவிக்க மாட்டோம் அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாம ஆசிரியர்கள் கேட்கக்கூடிய இடத்திற்கு பணியிட மாற்றமும் செய்து தருவதற்கு அரசு தயாராக உள்ளது. அதன் அடிப்படையில கேட்கும் இடத்துக்கு ஆசிரியர்கள் வந்து பணியிட மாற்றம் செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, எல்லாத்தையும் தாண்டி எட்டு நாள் போராட்டம் வந்து முடிவுக்கு வந்ததா நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல நேற்று இரவு பாத்தீங்கன்னா ஜாக்டோஜியோ வந்து போராட்டம் தொடரும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு போராட்ட காலத்துல ஒரு சதவீத ஆசிரியர்கள் வந்து இருப்பாங்களா இல்ல ஆஹ் அரசினுடைய இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து அரசு வந்து பள்ளிக்கு திரும்பிட்டதா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு போராட்ட காலத்துல எத்தனை ஆசிரியர்கள் இருக்க போறாங்க அப்படிங்கிறத நமக்கு அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய ஆஹ் ஒளிப்பதிவாளர்களுடைய விஷுவல்ல இருந்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
பிரசாத், தொன்னூற்றி ஒன்பது சதவீத ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியதாக அரசு தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பணிக்கு வராத ஆசிரியர்களின் சம்பளம் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. யார் யாருக்கெல்லாம் சம்பளம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது? அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு ஆசிரியர்களுக்கும் சம்பளம் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது குறித்த விவரம் இருக்கிறது.
ஆஹ் நிச்சயமா ஆசிரியர்களை பொறுத்த அளவுல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நேற்று நேற்றைய இரவு ஏழு மணிக்குள்ள வந்து அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு தகவல் தெரிவிக்காத ஆசிரியர்கள் இன்று காலை ஒன்பது மணிக்குள் ஆசிரியர்கள் அந்தந்த பள்ளிகளுக்கு போய் வந்து தன்னுடைய அட்டண்டன்ஸையும் போராட்டத்தில் இனிமேல் ஈடுபட மாட்டோம் அப்படிங்கிற கடிதத்தையும் அந்தந்த தலைமை ஆசிரியர்களுக்கும் அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் கொடுத்துவிட்டு பள்ளியை தொடர பள்ளியில் மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த பள்ளிக்கு இன்றைக்கு திரும்பாத ஆசிரியர்கள் அனைவருக்கும் மெமோ கொடுக்கப்பட்டு வருகிறது. பதினேழு பி என்ற துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களுக்கான சம்பளமும் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலையில வரைக்கும் பணிக்கு வராத இன்று காலை ஒன்பது மணி அளவில் பள்ளிக்கு வந்து எழுத்துப்பூர்வமாக கடிதம் அளித்த ஆசிரியர்களுக்கு சம்பள பிடித்தம் கிடையாது. இன்னைக்கு வந்து வராத ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் சம்பள பிடித்தம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அரசோட அறிவிப்பின்படி அந்தந்த முதல் மாவட்ட முதன்மை கல்வியாளருக்கு எஸ்எம்எஸ்ஓ போன் மூலியமாவோ வாட்ஸ்அப் மூலியமாவோ தகவல் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கும் சம்பள பிடித்தம் செய்யப்பட மாட்டாங்க.